ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்னதுன்னா, நம்ம வீட்டு பூஜை அறையில் கட்டாயம் செய்யக்கூடாத 8 தவறுகள் என்ன என்பதை இந்த பதிவுல பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணீங்கன்னா நம்ம போற வீடியோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும். நம்முடைய வீட்டு பூஜை அறையில் அழகாகவும் சுத்தமாகவும் பராமரிப்பதன் மூலம்தான் நம்ம வீட்டுக்கு லட்சுமி கடாட்சம் நிறைந்திருக்கும். அனைத்து தெய்வங்களின் ஆசியும் அருளும் நமக்கு கிடைக்கும். சரி, நம்ம இப்ப பூஜை அறையில் செய்யக்கூடாத அந்த தவறுகள் என்ன என்பதை பார்க்கலாம். முதலாவது, பூஜை அறை எப்பொழுதும் பளிச்சென்று வெளிச்சம் சூழ்ந்ததாக இருக்க வேண்டும். பூஜை அறைக்கு என்று தனி அறையோ அல்லது தனி ஸ்டாண்டோ வைத்திருக்கிறது ரொம்ப நல்லது. இருள் சூழ்ந்து பூஜை அறையை வைத்திருக்க கூடாது. கையில் விளக்குகளை ஏந்தி தெய்வங்களுக்கு ஆராதனை காட்டக்கூடாது. நம்ம யூஸ் பண்ற பாத்திரத்துல சுவாமிக்கு நெய்வேத்தியம் வைக்க பயன்படுத்தக்கூடாது. சுவாமிக்கென்று தனியாக ஒரு பாத்திரத்தை பயன்படுத்துவது மிகவும் சிறந்தது. மூன்றாவது, நம்ம வீட்டு பூஜை அறையில் சுவாமி படம், பூஜைக்கு தேவையான பொருட்கள் மட்டும்தான் இருக்க வேண்டும். தேவையில்லாத பேப்பர்கள், இரும்பு சம்பந்தப்பட்ட பொருட்கள், பிளாஸ்டிக் டப்பாக்கள் அதையெல்லாம் நம்ம வீட்டு பூஜை அறையில் வைப்பது தவிர்க்க வேண்டும். நான்காவது, வீட்டில் சுவாமி படத்துக்கு போடப்பட்டு இருக்கும் பூவை காயும் வரை அப்படியே விட்டு விடக்கூடாது. அதே போல பூ காய்வதற்கு முன்பாகவும் எடுக்கக்கூடாது. மலர் காயும் வரை விட்டு வைப்பதும் காய்வதற்கு முன்பு எடுத்து விடுவதும் துரதிருஷ்டத்தை கொடுக்கும். இப்ப நீங்க இன்னைக்கு சுவாமி படத்துக்கு பூ வைக்கிறீங்கன்னா நாளைக்கு வரைக்கும் நல்லா இருக்கும். பட் நாளா அன்னைக்கு அந்த பூ கொஞ்சம் வாடி இருக்கும். அந்த டயத்துல நீங்க சுவாமிக்கு வைத்த காய்ந்த பூக்களை எடுக்கலாம். ஐந்தாவது, சுவாமிக்கு படைக்கும் பொழுது வெறும் வெற்றிலை மட்டும் எக்காரணம் கொண்டு வைக்கக்கூடாது. அந்த வெற்றிலையுடன் ஒரு பாக்கு, பூ, பழம் வைக்கலாம். ஆறாவது, பூஜை அறையில் விளக்கு ஏற்றிய பிறகு விளக்கில் ஒளி குறைவாக இருந்தால் திரியை தூண்டிவிடலாம். அதில் எந்த தவறும் கிடையாது. ஆனால் விளக்கு திரியை தட்டி விடக்கூடாது. ஏனெனில் விளக்கேற்றும் பொழுது லக்ஷ்மி தேவி அதில் வந்து விடுகிறார். ஆகவே திரியை தட்டி விடும் பொழுது அது அபசகுணமாக சொல்லப்பட்டிருக்கு. ஏழாவது, பூஜை அறையில் நின்று கொண்டு எதிர்மறையான வார்த்தைகளை பேசுவதை தவிர்த்து கொள்ளுங்கள். பூஜை அறையில் இருந்து மங்களகரமான வார்த்தைகளை பயன்படுத்தும் பொழுது நல்ல விஷயங்கள் நடக்கும். இதுவே கெட்ட விஷயங்களை சொல்லும் பொழுது அதுக்கு ஏற்றவாறே எல்லாம் நிகழும். எட்டாவது, பூஜை அறையில் விளக்கு ஏற்றும் பொழுது கட்டாயம் 2 விளக்குகளை ஏற்றுங்கள். இரண்டுமே கஜலட்சுமி விளக்கு அல்லது காமாட்சி விளக்கு எதுவாக இருந்தாலும் பரவாயில்லை. ஆனால் பூஜை அறையில் 2 விளக்குகளை கட்டாயம் ஏற்ற வேண்டும். விளக்குக்கு நம்ம யூஸ் பண்ணுற எண்ணெய் வந்து நல்லெண்ணெய், விளக்கெண்ணெய், நெய் அது மாதிரி பயன்படுத்துவது நல்லது. இதனால் நம்ம வீட்டுக்கு நேர்மறை ஆற்றலை பரவ செய்யும். இனி பூஜை அறைக்கு செல்லும் பொழுது கட்டாயம் இதையெல்லாம் ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். அதே மாதிரி உருளியில் நீங்கள் வந்து உருளியில தண்ணி வைக்கிறவங்களா இருந்தீங்கன்னா அந்த உருளி தண்ணியில வந்து கொஞ்சமாக பச்சை கற்பூரம், மஞ்சத்தூள் போட்டுட்டு அதுக்கப்புறம் பூக்களை வைப்பது ரொம்ப நல்லது. பூக்கள் இன்னைக்கு வச்ச பூ நாளைக்கு வரைக்கும் நல்லா இருந்துச்சுன்னா அது அப்படியே இருக்கட்டும். ஆனால் அதுக்குள்ளே இருக்கிற தண்ணியை மட்டும் மாற்றி வைங்க. அதே மாதிரி வெள்ளிக்கிழமையான mahalaxmi க்கு உகந்த கல்வுப்பு வாங்கி பூஜை அறையில் வைப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. கல்வுப்பு அப்புறம் வந்து மஞ்சள் பாக்கெட், இந்த இரண்டையும் வெள்ளிக்கிழமை நீங்கள் ஹோரை நேரத்தில் வாங்குவது மிகவும் நல்லது. அதை நம்ம வீட்டு பூஜையில் வைத்து விட்டு அதுக்கப்புறம் அந்த உப்பு நீங்கள் சமையலுக்கு யூஸ் பண்ண வச்சுக்கலாம். உங்களுக்கு பூஜை அறையில் கல்வுப்பு வைக்கும் பழக்கம் இருந்துச்சுன்னா பூஜைக்கென்று தனியாக கல்வுப்பு பாக்கெட் வாங்கி வைப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா இப்போ நமக்கு சமையலுக்கு வைக்கிற கல்வுப்பு வந்து நம்ம பூஜை அறைக்கு யூஸ் பண்ணவே கூடாது. பூஜைக்குன்னு ஒரு டப்பால கல்வுப்பை வச்சுக்கோங்க. சமையலுக்கு தனியாக ஒரு டப்பால சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. சமையலுக்கு யூஸ் பண்ற கல்லுப்பை பூஜைக்கு தயவு செய்து யூஸ் பண்ணாதீங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம வீட்டு பூஜையில் செய்யக்கூடாத தவறுகள் என்ன என்பதை இந்த பதிவில் பார்த்தாச்சுன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்க. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், thank you.